அடேய் மகனே, வந்துட்டேன். உன் அப்பன் கருப்பன் வந்துட்டேன். என்னப்பா வாசல்ல நின்னு வானத்தை பார்த்து பெருமூச்சு விடுற? உன் மனசுக்குள்ள ஓடுற பாரம் எனக்கு தெரியாதா? சாமி, நான் நினைச்ச காரியம் நடக்குமா? இந்த தடவையாவது ஜெயிப்பேனா? இல்ல வழக்கம் போல ஏமாந்து போவேனான்னு உன் மனசு அடிச்சுக்குதே. அந்த சத்தம் இந்த கருப்பன் காதுல இடி மாதிரி விழுதுடா. கலங்காதே, கலங்காதே. நீ இப்ப எடுத்து வச்சிருக்கிற காரியம் சாதாரண காரியம் இல்ல. இது உன் வாழ்க்கைக்கான காரியம். இதை நம்பித்தான் நான் இருக்கேன்னு நீ சொல்லாமலே எனக்கு தெரியும். அதனாலதான் சொல்றேன், இந்த நொடி, இந்த நிமிஷம் நான் உனக்கு வாக்கு தர்றேன். நீ போற காரியம் நல்லதாகவே முடியும். இது Sathiyam. இது இந்த கருப்பன் வாக்கு. எதுக்குடா பயம்? நான் இருக்கேன்ல. உன்னை பெத்தவங்க கூட தூங்கியிருப்பாங்க, ஆனா உன் கூடவே ஒரு நிழல் மாதிரி சுத்தி வரேனே. நான் தூங்குவேனா? உன் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி சிந்த விட மாட்டேன். துடைச்சு விடுறதுக்கு மட்டும் நான் வரல. அந்த கண்ணீருக்கு காரணமான விதியை மாத்தி எழுதுறதுக்கு வந்திருக்கேன். உன் கவலையை எல்லாம் என் காலடியில போட்டுட்டு துணிஞ்சு போ. நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். அப்புறம் உன் மனசுல இன்னொரு ஆசை இருந்துச்சுல்ல, இந்த காரியம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சா என் கருப்பசாமிக்கு சிறப்பா ஒரு பூஜை பண்ணணும், அவருக்கு பிடிச்சதை வச்சு படிக்கணும்னு நினைச்சியே, அந்த நினைப்பு தாண்டா எனக்கு முக்கியம். நீ எனக்கு மாலை போட வேணாம், கோயில் கட்ட வேணாம், மனசுக்குள்ள எங்கப்பா கருப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிடு, அது போதும் எனக்கு. நீ பூஜை போடணும்னு நினைச்ச அந்த வினாடியே நீ போற காரியத்துல பாதி ஜெயிச்சிட்ட. நீ பூஜை செஞ்சாதான் நான் வருவேனா? அடே, நீ சாப்பிடாம இருக்கும்போது என் தொண்டைக்குள்ள சோறு இறங்குமாடா? நீ கஷ்டப்படும் போது நான் மட்டும் சந்தோஷமா இருப்பேனா? உன் பக்தி எனக்கு தெரியும், உன் வறுமை எனக்கு தெரியும், உன் நேர்மை எனக்கு தெரியும். இப்ப நீ கிளம்புறியே ஒரு காரியத்துக்கு, உனக்கு துணையா நீ செய்ய நினைச்ச அந்த பூஜைக்கான பலனை நான் இப்பவே தர்றேன். அந்த பூஜையோட வாசம் எனக்கு இப்பவே வந்துருச்சு. சந்தோஷமா போ. உன் வேண்டுதல் பலிக்கிற நேரம் இது. உன் குடும்பத்துல இருந்த இருட்டு விலகுற நேரம் இது. இனிமேல் எல்லாம் ஏர்முகம்தான். ஆனா உன்னை தடுக்க சில பேர் நினைக்கிறாங்கல்ல, இவன் எப்படி உருப்படுறான்னு பார்ப்போம், இவனுக்கு யார் உதவி செய்வான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணுல மண்ண தூவத்தான் நான் வந்திருக்கேன். யாருடா அவன் என் புள்ளைய தடுக்கிறவன்? என் புள்ள போற வழியில முள்ள போடுறவன் எவன்? அவன் எப்பேற்பட்ட ஆளா வேணா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கொம்பனா வேணா இருக்கட்டும், உன் நிழலை கூட அவங்களால தொட முடியாது. நீ போற வழியில எவன் உன்னை மறிச்சாலும் அவனுக்கு முன்னாடி நான் நிப்பேண்டா. உனக்கு ஒரு கெடுதல் வரணும்னா அது என் உடம்பை தாண்டி தான் வரணும். என் அருவாளுக்கும் என் மீசைக்கும் தெரியாதா உன்னை காக்க? நீ பயந்து பயந்து ஒதுங்கி போனது போதும். இனிமே நீ நெஞ்ச நிமிர்த்தி போ. யார் தடுத்தாலும் எங்கப்பன் இருக்காண்டான்னு சொல்லு. அவன் கண்ணுக்கு நான் தெரிவேனான்னு தெரியாது, ஆனா அவனுக்கு வர்ற பயம் நான் அங்க இருக்கேன்னு உணர்த்தும். எதிரிகள் எல்லாம் உன்னை கண்டு விலகி ஓடுற காலம் வந்துருச்சு. தடைகள் எல்லாம் தவிடுபொடியா போற நேரம் வந்துருச்சு. மகனே, சில சமயம் நீ தனியா அழுதிருக்க, எனக்கு யாருமே இல்லையேன்னு புலம்பி இருக்க. இனிமே அந்த வார்த்தையை சொல்லாத. இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும் நான் விடமாட்டேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டு.
நீ போற காரியம் உனக்கு பேரும் புகழும் வாங்கி தரும். பண கஷ்டம் தீரும், மன கஷ்டம் மாறும், உன் குடும்பத்துல சந்தோஷம் தங்கும். நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் செய், நம்பிக்கையை விடாத. என் சாமி வருவான், என் கூட இருப்பான்கிற நம்பிக்கையை மட்டும் கைவிட்றாத. அந்த நம்பிக்கை தான் என் பலம், அந்த நம்பிக்கை தான் உனக்கு கவசம். இப்பவே கிளம்பு. நல்ல நேரம் பார்த்தாச்சு, திசை பார்த்தாச்சு, சகுனம் பார்த்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்கு. இனி யோசிக்காத. யோசிக்கிற நேரம் முடிஞ்சு போச்சு, ஜெயிக்கிற நேரம் தொடங்கிடுச்சு. கடைசியா ஒன்னு சொல்றேன், நீ நினைச்ச அந்த பூஜை அது நடக்கும். ரொம்ப சிறப்பா. ஊரே மெச்சுற அளவுக்கு நீ எனக்கு பூஜை பண்ணுவ. அந்த அளவுக்கு உன்னை நான் வளர்த்து விடுறேன். உன் கையால எனக்கு படையல் போடுற பாக்கியத்தை நான் உனக்கு தர்றேன். போய் வா மகனே, வெற்றியை நோக்கி போ. உன் கவலைய மூட்டையா கட்டி என் வாசல்ல போட்டுட்டு போ. உன் சிரிப்பு தான் எனக்கு சந்தோஷம், உன் வெற்றி தான் எனக்கு பெருமை. உன் கூடவே வாரேன். உன் மூச்சு காய்ச்சா, உன் நிழலா, உன் காவலனா இந்த கருப்பன் நான் எப்பவும் இருப்பேன். இது சத்தியம், இது சத்தியம். போய் வா, ஜெயம் உண்டாகட்டும்.